Hello viewers, super star Rajinikanth, Ulaganayagan Kamal, supreme star Sarathkumar, ultimate star Ajith Kumar என பல முன்னணி நட்சத்திரங்களுக்கு பல சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியவர் தான் கே.எஸ். ரவிக்குமார். அதிலும் சரத்குமாரின் நாட்டாமை, ரஜினியின் முத்து, கமலின் தசாவதாரம், அஜித்தின் வரலாறு படங்கள் எந்த காலத்திலும் மறக்க முடியாதவை. இவரது படங்கள் வெற்றி பெற என்ன காரணம் என்றால் அது சாதாரண பாமர ரசிகனுக்கும் கூட புரியும் வகையில் இருக்கும். எளிமையான திரைக்கதை அமைக்கப்பட்டு இருக்கும். அதே நேரத்தில் காதல், ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட், பாட்டு, ஃபைட் என அத்தனை சுவாரஸ்யங்களும் படத்தில் கட்டாயமாக இருக்கும். அப்படிப்பட்ட திரையுலக ஜாம்பவான இயக்குனர் தான் கே.எஸ். ரவிக்குமார். இவரது திரையுலக பயணத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்து இருக்கிறார். கே.எஸ். ரவிக்குமார் தான் இயக்கிய படங்களை தியேட்டருக்கு போய் பார்ப்பாராம். ஒரு படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய கே.எஸ். ரவிக்குமார் அந்த படத்தை எப்படி ரசிக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக அந்த படத்தை இயக்கிய இயக்குனருடன் தியேட்டருக்கு போனாராம். அப்போது அந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியை பார்த்துவிட்டு படத்தோட டைரக்டரை ஒரு ரசிகர் படு கேவலமான வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார்கள். அதை பார்த்த கே.எஸ். ரவிக்குமார் அந்த ரசிகரை உடனே அடிக்கவே போய்விட்டாராம். அடுத்த நொடியே அவரது சட்டையை பிடித்து வெளியே அழைத்து கொண்டு வந்தார் அந்த படத்தோட டைரக்டர். அவர், அவனை ஏன் அடிக்க போறீங்க, அவன் காசு கொடுத்து படம் பார்க்க வந்திருக்கின்றான். இந்த 3 மணி நேரத்துக்கு அவன்தான் எஜமான். நம்மை திட்டுறதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவன் திட்டுறதை பிடிக்கலன்னா நாம இங்க இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே தவிர அவனை அடிக்கிறதுக்கு எந்த விதத்திலும் நமக்கு உரிமை இல்லை என்று அவரிடம் சொல்லியிருக்கிறார். அன்று முதல் தான் இன்று வரை இயக்கிய படத்தையும் தியேட்டரில் சென்று பார்க்கக்கூடாது என்று அந்த முடிவை அப்பொழுது எடுத்து விட்டாராம் கே.எஸ். ரவிக்குமார் என்று அவர் தெரிவித்து இருக்கிறார்.